Welcome to Beenz Rider. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால், இன்றைய ட்ரிப்பில் வந்து Kataragama போகிறோம். Kathirkamam திருவிழாவை பார்க்க போகிறோம். ஆ பரக்கா வர.
වරක වරක.
இப்போ நான் சரியா எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், Kataragama ஜங்ஷனில் நிற்கிறேன். இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக போன மனுஷன் அம்பாறைக்கு போயிடும். இந்த பக்கம் போன மனுஷன்னா Kataragama. இந்த பக்கம் போன மனுஷன்னா நம்ம சியம்லாண்டு சிம்லான போட்டு சியம்லாண்டு போட்டு அந்த முன்னாகளை போட்டு தான் நம்ம போகிறோம். ஊர்லேருந்து சுமாராக ஒரு நூற்றி எழுபது எண்பது கிலோமீட்டர் Travel பண்ணி தான் போகணும் கதிர்காமத்துக்கு. கதிர்காமத்தில் என்ன அங்கே இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏன்னு சொன்னால் நிறைய மக்கள் கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிலிருந்து தமிழ் மக்கள் நடந்து அந்த இடத்துக்கு, அந்த கதிர்காமத்துக்கு போவாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம என்ன அங்கே ஸ்பெஷல், கதிர்காமத்தில் என்ன இருக்குங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்ட போகிறேன். இந்த கதிர்காமத்தை பற்றி நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு இருக்கேன். இப்போ போக போகிற பாதை வந்துட்டு காட்டு வழி பாதை. நிறைய யானைகள், சிங்கம், புலி காலுகின்ற காட்டுக்குள்ளால தான் நாங்கள் போக போகிறோம். டைம் சரியாக ரெண்டு மணி ஆகுது. ஊர்லேருந்து ஒரு ஒன் ஃபோர்ட்டிக்கெல்லாம் வெளியே ஆகிட்டோம். இப்போ ஊர்லேருந்து இப்போ நான் நிற்கிற இடம் இறக்காமம். ஸோ இங்கேருந்து நம்மளோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். பார்ப்போம் எத்தனை மணிக்கு போய் சேர்றோம், என்ன மாதிரி காட்டு பயணம் எப்படி இருக்கு, யானைகளில் பிரச்சனை என்ன மாதிரி, இது எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்மளோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். Let's go. இப்போ டைம் சரியாக மூணு மணி. சேம்பிளாண்டு அடிக்கம். இதுதான் நாங்கள் வந்த பாதை. இந்த சைடில் போன மனுஷன்னா பொத்துவில், இந்த சைடு போன மனுஷன்னா மொன்றாகலை. மொன்றாகலை போயிட்டு அங்கேருந்து புத்தாலை, புத்தாலேருந்து Kataragama. ஓகே, பலாப்பழ சீசன். பலாப்பழம் ரோட்டில் மொன்றாகலைக்கு இடையில, சேம்பிளாண்டுக்கு மொன்றாகலைக்கு இடையில பலாப்பழம் போட்டு விற்காங்க. எப்படி எவ்வளோன்னு கேட்டு பாப்போமா?
ஐம்பது ரூபா
ආ පනහයි. ආ කීයද? ඔක්කොම ඔක්කොම ඔයාටද?
නෑ නෑ ඒ
අංකල් කොහමද?
ඔව් මේක වෙනයි මේක වෙනයි මේක මේ දෙක එක්කෙනෙකුගේ.
ආ ආ ආ එක එක
අරක අර අයියා. ඒක දෙසීයක් දෙසිය පනහක්.
දෙසීයයි නේ?
ඔව් දෙසිය පනහක්.
මේක දෙසීයයි තුන්සිය පනහයි නේ?
මේක මේ මේ ලොකු පෙට්ටි දෙක වෙනයි. මේවා මේවා එකසිය පනහෙන් දෙන්න. මේ දෙක මේ දෙක දෙසිය පනහ දෙසිය පනහ ගන්න දෙන්න.
ආ මේ ආ මේක නම මොකද්ද මේක?
වරක වරක වරක.
ආ බරකා. හ්ම් හ්ම් හරියා.
ඔව් තමයි. ගොඩක් වෙන යන්නේ අර පාට දෙක.
හරියා. අපි ගිහින් එන්නම්. இங்க இருநூத்தம்பது, இதுக்கு இருநூத்தம்பது இந்த பழத்துக்கு, இதுக்கு முந்நூறுரூவா.
මේක කීයද? ඕකේ
මේක තමයි තුන්සිය පනහ කියන්නේ.
තුන්සිය පනහයි මුන්නූතම්බது.
තුන්සිය පනහ මුන්නූතම්බ. මේක කීයද?
ඒකත් තුන්සිය පනහයි.
තුන්සිය.
අනිත් ඒවා මේක එකසිය පනහයි.
එකසිය පනහයි.
එකසිය පනහයි නේ, නූති අම්බது ரூபா.
ඒවා සීය ගානේ.
සීය.
හරි අපි ගිහින් එන්නම්. உங்க கதிர்காமத்துக்கு போய் வாராங்க. அந்த ஒரு பாட்டி கதிர்காமத்துக்கு போய் வந்து பிளாப்பழம் வாங்குது.
மொன்றாகல்லேருந்து புத்தள ரோட்டில் தான் போயிட்டு இருக்கிற ரோட் வந்துட்டு நேரான ஒரு ரோட்டு. இந்த ரோட்டில் என்ன ஸ்பெஷல் இருந்துச்சுன்னா பெரிய பெரிய மரங்களை அந்த காலத்து மக்கள் நாட்டு வச்சுக்கிறாங்க. அதால் அந்த போகிற பாதை ஃபுல்லாகவே நல்ல நிழலாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செடி, இந்த மரம் வந்துட்டு ரப்பர் மரம் தான். ம ரப்பர் தோட்டம் தான் நீங்கள் இப்போ பார்த்து. இது எல்லாமே இந்த ரோட்டில் இருக்கு. அப்படியே வாங்க பார்த்துட்டு வாங்க. இந்த ரோட்டில் இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னாக்கா, அந்த ரோட் வந்துட்டு அகலம் குறைவு. அதனால் ஓவர்டேக் பண்ணி போகிறது கடும் கஷ்டம் இந்த ரோட்டில். அந்த முன்னுக்கு போகிற பஸ்ஸை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு மிச்ச நேரமாக ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிற இந்த பின்னுக்கு போகிற வாகனம் நாங்களும் தான். ஸோ ஓவர்டேக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கிற. அந்த அளவுக்கு அந்த ரோட்டு போதாத தன்மை தான் அதுக்கு காரணம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரோட்டை அகட்டினா உண்மையிலேயே நல்லா இருக்கும்.
செய்வது நீ என்றால் கஞ்சா விற்க நான் தயார். வெள்ள வயா Kathirkamam நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
Kathirkamam நாற்பது கிலோமீட்டர்.
நாற்பத்தஞ்சு.
சரியா Kathirkamam என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். Kathirkamam
கதிர்காமத்தை நோக்கி பயணம்.
போகின்றோம்.
ஆ இப்பொழுது
பயணம் Kataragama டவுனில் இருந்து உதயமாகிறது. முன்னுக்கு ட்ரிங்கமலை பஸ் போகுது. கதிர்காமத்துக்கு வந்துட்டேன். இப்போ டைம் சரியா எத்தனை? நாலு நாற்பத்தி நாலு. இதுக்கு பிறகு தான் சம்பவம் இருக்கு. யானை ரோட்டில் நின்று படம் காட்டும். அந்த படத்தில் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் போகணும். சரியா புத்தலை டு Kataragama காட்டு பகுதிக்குள்ளே நிற்கும். சின்ன ஒரு நிற்கல அந்த இடத்துல, அந்த ரோட்டில் வந்துட்டு நிற்கல. ஏன்னு சொன்னால் யானை வரும். நாங்கள் சின்ன ஒரு கொஞ்சம் வெளியாக இருக்கிற இடம், அதாவது கொஞ்சம் காடு இல்லாமல் இருக்கிற இடத்துல பார்த்து தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் கொடு. ஏன்னு சொன்னால் மொன்றா கலையில் எடுத்த பைக் என்ன நிப்பாட்டலை, இப்போ தான் கொஞ்சம் நிப்பாட்டி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் ரிலாக்ஸ் ஆகிட்டு போக மாட்டோம் போக மாட்டேட்டு இருக்கிறோம். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இன்னொரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ளே போய் ட்ரெயின் கத்தரகாமைக்கு வாங்க போவோம்.
ஃபஸ்ட் யானை காட்டுக்குள்ளே என்ட்ரு ஆயின உடனே ஃபஸ்ட் யானை புத்தலேருந்து Kataragama போகிற ரோட்டில் தான் இந்த யானை நிற்கிற ஃபஸ்ட் யானை. இதுக்கு பிறகு நிறைய யானை நிற்கும். அப்படியோ காட்டுறேன், நீங்களும் பார்த்துட்டு வாங்க.
எடுக்கியா?
போகுது.
இல்லை இல்லை இப்போ எடுப்போம். போ, அவனுக்கு நிற்க போகிறான். கொஞ்சம் ஓடு ஓடு ஓடு. அவன் அந்த போயும் ஓடுது பாத்தியா? அவன் போயும் ஓடிட்டாது. அவன் போயும் பாத்தீங்களா? யானை ஒரு பகுதிடாப்பா, போட்டு ஃபுல்லாக யானை தான் ஆயிடுச்சு. இப்போ திரும்ப எகைன் திரும்ப வரப்போ என்ன நடக்க போகுதுயா? சேஃப்டியாக போய் சேஃப்டியாக வரணும்.
ஏ நம்மள இது விடலடாப்பா.
ஐயா பாய் பாய். குட்டியோட நிற்கிறா, குட்டியோட நிற்கிறா. இங்க பாரு.
ஓ வாங்க போவோம் நாம வாங்க.
சரி பீத்ரா பீத்ரா.
அவனால பின்னாடா போமே. இந்த போனை தாங்க நானும் ஒரு வீடியோ எடுக்க.
ஓகே, Sellak kathirkamam வந்துட்டோம். செல்ல கதிர்காமத்துக்கும் கதிர்காமத்துக்கும் இடையில கொஞ்சம் தூரம் தான் டிஃப்ரெண்ட். முதல்ல Sellak kathirkamam இருக்கும், அதுக்கப்புறமா கதிர்காமத்துக்கு போகலாம். இப்போ நம்ம Kataragama செல்ல கதிர்காமத்துக்கு வந்து இறங்கின உடனே நிறைய க்ரௌடு இருந்துச்சு.
போன உடனே ஆரம்பத்தில் ஒரு கோயில் இருக்கு,
இதை விட க்ரௌட் அங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே ஒரு முன்னுக்கே முதல்ல ஒரு கோயில் ஒண்டி இருக்கிற, அங்கே பூஜையெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. நிறைய மக்கள் இங்கே வந்துட்டு சாமான், தேங்காய் இது எல்லாமே வாங்கிட்டு போகிறாங்க.
தேங்காயெல்லாம் வச்சுக்கிறாங்க.
இல்ல இதுக்கு வாரலையா உங்களோட இதானே
நிறைய ஆட்கள் வந்துக்கிறாங்க.
எது
Sellak kathirkamam பூஜையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த பக்கம் நான் நினைக்கிறேன் பௌத்த கோயிலுக்கு இல்லை முடிவெட்டுறாங்க. என்ன சொல்றீங்க?
மோதகம் மோதகம் மோதகம்.
மோதகம். அந்த கோயில் பக்கத்தில் ஏறி இந்த பக்கத்துக்கு வந்த மனுஷன்னா பன்சாலை இருக்கு. சிங்கள மக்களுடைய மத வழிபாட்டு ஸ்தலம்.
ஸோ இதுக்குள்ளே பாவம் போய் பார்ப்போம். செல்ல Kathirkamam. ஸோ இங்கேருந்து நம்ம அங்கே போவோம். Sellak kathirkamam இருந்து Kathirkamam போயிட்டு இருக்கோம். இருட்டாயிட்டு அங்கேயே மிச்ச நேரம் போயிட்டு. ஸோ அந்த போகிற வழியிலாம் பாருங்கள், அந்த புளிய மரத்தை நாட்டி வச்சுக்கிறாங்க ரெண்டு பக்கமுமே. வேறு லெவலில் மாலையில் பார்க்குறப்போ நல்லா இருட்டானதால உங்களுக்கு லேசாக தான் வழங்குது உங்களுக்கு லைட்டாக. ஏழு மணி டைம் இப்போ தான் கதிரகாமைக்கு வந்திக்கோம், கதிர்காமத்துக்கு வந்திக்கோம். எப்படி
Kathirkamam ஒரு கொடியேற்ற திருவிழாவோட ஆரம்பிக்கிற ஒரு திருவிழா காலம். கொடியேற்ற திருவிழான்னு சொல்லுவோம் நாம வந்து. அதை கொடியேற்றி தான் இங்கே வந்து திருவிழாவை ஆரம்பிப்பாங்க. இங்கே வந்து பிரதானமாக முருகன் கோயில் தான் பிரதானமாக இருக்குது கதிர்காமத்தை பொறுத்தவரையில். சிங்கள மக்களுடைய ஆலயம் இருக்குது, பன்சல் இருக்குது, புத்த கோயில் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லா கடவுளும் இருக்குது, முருகன் இருக்குது, காளி இருக்குது, எல்லா தமிழ் கடவுள்களுடைய கோயில்களும் சின்ன சின்னதாக இங்கே இருக்குது. அதோட ஒரு சிறப்பு என்னன்னு தெரியுமா, இங்கே கொடியேற்ற திருவிழா நடக்கும்போது இது அத்தனை இருந்தாலும் இங்கே கொடியேறுறது திருவிழா ஆரம்பிக்கிற அன்றைக்கு நாளைக்கு கொடியேற்ற திருவிழா ஆரம்பிக்கும் போது கொடியை ஏற்றுறது வந்து இந்த பள்ளிவாசல் தான். இந்த பள்ளிவாசல்ல கொடியேறினதுக்கு பிறகுதான் கதிர்காம திருவிழா வந்து ஆரம்பிக்கும். இங்கே ஒரு வித்தியாசமான நடைமுறை, வித்தியாசமான ஒரு கலாச்சாரம் இது. இது அந்த காலத்துலேருந்தே இது நடைமுறைக்கு இருக்கு. இப்போ வரைக்கும், இப்போ க நடக்கிற திருவிழா வரைக்கும் இந்த
අපි සූදානම් වෙනවා
அப்படியோ பள்ளியை பார்த்துட்டு இந்த பக்கமாக வந்தால் இந்த பக்கம் ஆட்கள் கிரவுட்.
පෙරහර ආරම්භ කිරීමට සූදානම් වන්නේ.
பிரகாரம் ஆரம்பமாக போகுது, ஆட்கள் கூட்டம் அலை மோதுது.
අපි විදර්ශන සේවා ක්‍රියාව විහිද කරනවා. අත්‍යවශ්‍ය නිවේදනයක් වුණා පමණක් අපි සූදානම් විදර්ශන
இந்த இடத்துல பாலமுருகன் ஆலயம், இடத்துல மியூசியம் இருக்கு. மியூசியம் டிவி ப்ரோக்ராம் போகுது. இலங்கையிலங்கிற டிவி சேனல் இதெல்லாம் இங்கே வச்சிருக்கிறாங்க.
හඳුනා යන බවට හරි බොහොම ස්තුතියි.
சிரசு டிவி, சக்தி சிரசு. வா அந்த பக்கம்.
Perahara ஸ்டார்ட் ஆகிட்டு ஸ்டார்ட் ஆகினத்தோட வெளியரங்கையெல்லாம் போயிட்டு எல்லாமே பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க. இங்கே இது இந்த இந்த ரோட்டில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம்னு சொன்னாக்கா கோயிலுக்கு போகலாம், பெரிய கோயில் ஒன்று இருக்கிற அந்த பக்கமாக பௌத்த மக்களுடைய கோயில் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்க்க இல்லாமல் போயிட்டு ஏன்னு சொன்னாக்கா எல்லாமே பிளாக் ரோட்டே பிளாக் ஆகிட்டு. பெரஹரான்னு சொன்னாக்கா இலங்கையில் உள்ள பௌத்த மக்கள், அதாவது சிங்கள மக்களால் கொண்டாடப்படுகின்ற ஒரு கலாச்சார நிகழ்வு தான் பெரஹராங்கிறது. இதில் நிறைய யானைகள், நிறைய மக்கள் வந்துட்டு குழுக்களாக குழுக்களாக பிரிக்கப்பட்டு அவங்களுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் வழங்கப்பட்டு அதுகளை இவங்க அந்த ரோட்டில் இப்படியான இடங்களில் வந்துட்டு செஞ்சு கொண்டே வருவாங்க. ஒவ்வொரு குரூப் குரூப்பாக செஞ்சு கொண்டு வருவாங்க. அதை நிறைய மக்கள் பார்ப்பாங்க. இதே மாதிரி கண்டிலேயும் இருக்கிற கண்டி எஸ்எல்ல Perahara ன்னு சொல்லுவாங்க. அங்கேயுமே வந்துட்டு இப்படியான நிகழ்ச்சி நிறையவே நடக்கும். அதை ரோட் ரோட் சைட்டில் நின்று பார்த்து கொண்டிருப்பாங்க மக்கள். இப்படியான நிகழ்ச்சி இப்போ Kathirkamathiலேயும் நடக்குது. இதில் தமிழ் மக்களும் கலந்து கொள்வாங்க. ஸோ இதில் நீங்கள் நிறைய நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். அப்படியே நான் காட்டிட்டு வாரேன், நீங்களும் பார்த்துட்டே வாங்க.
ஒன்பது மணிக்கு வெளியாகும்னு சொல்லி பார்த்தா ஃபுல்லாக பிளாக் பண்ணிருக்கு ரோட்டெல்லாம். எப்படிடா வெளியாக இருந்து தலையை பிச்சுக்கு நிற்கும். அங்கே ஃபெஸ்ட்டுக்கு பார்த்த ஆட்டம் இப்போதான் இதால் போகுது. குருநாதா எங்களுக்கு ஒரு வழியை காட்டுங்க குருநாதா, நாங்கள் இதை விட்டு வெளியாகிறதுக்கு.
ஓகே, Perahara முடிஞ்சு இப்போ யானையை கொண்டு கடைசியாக வச்சுட்டு பூஜை பண்ணுறாங்க சிங்கள மக்கள். இதோட நான் வெளியாகிட்டு போயிட்டு இருக்கிறேன். இப்போ நான் போகிறேன், சரியாக பாலத்துக்கு மேலே போயிட்டு இருக்கிறேன். மாணிக்க கங்கை கீழால் ஓடிக்கொண்டிருக்கிறேன். இதில் நிறைய பேர் நீராடி கொண்டிருக்கிறாங்க. Kathirkamam என்கிறது நிறைய பிரச்சனைகள் நடந்த ஒரு இடம் இதுக்கு முதல்ல வரலாற்றில். இதுகளை பற்றி டீப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு தாரதுக்கு இருக்கிறேன்.
டைம் பத்தரை டைம், எத்தனை பத்தரை இப்போ வெளியாகிறோம்.
கதிர்காமத்துக்கு வந்து வெளியாகிறோம். இதை Kataragama வந்து மாட்டிக்கிட்டோம்.
கதிர்காமத்தை இந்த இந்த
யானைக்காட்டுக்குள்ள எல்லாமே இப்போ பிரயாணம் செய்ய போகிறோம்.
டைம் சரியாக ரெண்டு மணி. ஊருக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம். பத்து நாற்பதுக்கு அங்கேருந்து வெளியாகினோம். இங்கே ரெண்டு மணிக்கு வந்துட்டோம். எப்படியும் ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் இடையில நின்று நின்று வந்தோம் ஒவ்வொரு ஊருக்கும் இடையில. ஸோ இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.